Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு மாட்டுப் பொங்கல் எப்பொழுது, மாட்டுப் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவாக பொங்கல் என்றாலே 4 நாள் பண்டிகை விழாவாக கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த பொங்கல் திருநாள் நம்முடைய வாழ்வில் ஆனந்தமும் செல்வ வளமும் நிறைந்து பொங்கி வர வேண்டும் என்ற நோக்கத்துடனே பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த விதத்தில் 2024ஆம் ஆண்டு மாட்டுப் பொங்கல் வரும் ஜனவரி 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் மாட்டுப் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் காலை 11 மணியிலிருந்து பகல் 1 மணி வரை மாட்டுப் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம். மீண்டும் ஒரு முறை மாட்டுப் பொங்கல் வரும் ஜனவரி 16 2024 செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. நல்ல நேரம் மாட்டுப் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் காலை 11 மணி முதல் பகல் 1 மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.